ஒருபுறம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிற அதே நேரம் இன்னொரு புறம் ரொம்ப கவலையான ஒரு நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், ரஃபா மீது மொத்தமான தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலுடைய வார் கேபினட் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த வார் கேபினட்டுடைய அனுமதி கிடைச்சதுனால அவங்க தரைப்படை தாக்குதல்களை விரிவுபடுத்துவார்கள். இப்பொழுது இந்த ரெசல்யூஷன் பாஸ் ஆகி இருக்கிறதுனால அவர்களுடைய தரைப்படை நடவடிக்கைகளில் என்னவெல்லாம் மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை நமக்கு நாளையில தான் நமக்கு பார்க்க முடியும். உடனடியாக என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை நம்ம உடனடியாக உங்களுக்கு கொண்டு வந்து தர இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ரஃபாவில் பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராளிகளுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையிலான கடுமையான சண்டைகள் நடைபெற்று வருகிறது. எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது என்றால், ரஃபாவில் மட்டுமல்லாமல் நார்த் காசாவில் ஹமாஸ் துல்லியமாக செயல்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எந்த அளவுக்கு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. கத்தார் கத்தாருடைய பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட நடுவர்கள் கத்தாருக்கு திரும்பி விட்டார்கள். எகிப்தினுடைய நடுவர்களும் வெளியேறிவிட்டார்கள். ஹமாஸ் கத்தாருக்கு திரும்பிவிட்டது, இஸ்ரேலும் திரும்பிவிட்டது. எனவே சமாதான பேச்சுவார்த்தைகள் கிடையாது என்கிற நிலையில் தான் உச்சம் தொட்டிருக்கிறது ஹமாஸினுடைய தாக்குதல்கள். ஹமாஸ் தர லோக்கலுக்கு இறங்கி நின்று அடிக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதில் ஒன்றை கவனிச்சுக்கிறங்க, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான், ஹமாஸ் ஜெயிச்சிட்டான் ஹமாஸ் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று சில பேர் மீண்டும் அதே பழைய பல்லவியை பாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இஸ்ரேல் என்பது உலகத்திலேயே மிக மிக முக்கியமான பலம் வாய்ந்த ஒரு இராணுவம் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இஸ்ரேல் ஒரு முறையும் தோற்றதில்லை என்கிற அளவுக்கு அவர்களுடைய கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஷின்பத் என்றால் எப்படி தெரியுமா? அவர்களுடைய கண்ணை மீறி எவரும் எதுவும் செய்ய முடியாது. மொசாத் என்றால் எப்படி தெரியுமா? அவங்களுடைய பார்வையை மீறி எவரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற மாய வலைப்பின்னல்களை உடைத்து நொறுக்கி நீங்கெல்லாம் டம்மி பீஸு என்பதை உண்டாக்கியவர்கள் யார் என்றால் ஹமாஸ் என்றால் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருநூத்தி பதினேழு நாளுங்க, இந்தா முடிச்சிருவோம், பத்து நாள்ல முடிஞ்சிருமுண்டாங்க. இருநூற்று பதினேழு நாட்களாக நின்று பிடிக்கிறானா இல்லையா? காசாவில் சாப்பிட முடியாத நிலை இருக்கிறது. காசாவுக்குள்ள ஒரு உணவுகளும் உள்ளே நுழையவில்லை. ஆனாலும் பாலஸ்தீன விடுதலை போராட்ட வீரர்கள் தங்களுடைய போராட்டத்திலிருந்து பின்வாங்கினார்களா? அதெல்லாம் ட்ரைனிங் இருக்குது, அதுக்கெல்லாம் அந்த உள்ளத்தை புடம் போடுகிற சிஸ்டம் இருக்கிறது. ஒரு பிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், எங்களுடைய வீடுகளில் அடுப்பெரியாது என்றார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஏன்னு கேட்டா, அவ்வளவு பட்டினியையும் பொறுத்து கொண்டு எங்களுடைய காலத்தை கடத்தி இருக்கிறோம். அந்த காலங்களில் உங்களுடைய உணவு என்ன தாயே என்று கேட்கும் போது அஸ்வதானி, இரண்டு கருப்புகள் தான் எங்களுடைய உணவுகள் என்றார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இரண்டு கருப்புகள் என்றால் பேரிச்சம்பழமும் தண்ணீரும். அவர்களுக்கு பேரிச்சம்பழமும் தண்ணீரும் போதும் அவர்கள் போராடுவதற்கு. அதனால் தான் ஒன்றை மறந்து விடாதீர்கள், காசாவுக்குள் செல்லுகிற உணவுகளில் தடைப்பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது பேரிச்சம்பழங்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம இதை சொல்லி இருக்கிறோம், மறந்தவங்க தெரியாதவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொள்றோம். பேரிச்சம்பழத்தை முக்கியமாக காசாவுக்குள் அனுப்பக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறது இஸ்ரேல். ஏன்னா அவனுக்கு தெரியும், இவனுக்கு பர்கர் இல்லாட்டி இருந்துருவான், பிஸ்ஸா இல்லாட்டி இருந்துருவான், அரிசி இல்லாட்டி இருந்துருவான், எது இல்லாட்டியும் இருந்துருவான். காரணம் என்னன்னு கேட்டால் ஒரு பேர்ச்சம்பளம் ஒரு நாளைக்கு இவங்களுக்கு போதும், அதை வச்சு அவங்களோட காலத்தை கடத்திடுவாங்க. அந்த மாதிரியான தைரியத்தோடு தான் அவர்கள் இன்றைக்கு இருநூற்றி பதினேழாவது நாளாகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆயுதங்கள் இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் போராட்டத்தை நிறுத்திட்டோம் என்று என்னைக்காவது ஹமாஸ் சொன்னாங்களா? எங்க எல்லா பங்கரையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க என்று ஹமாஸ் சொன்னார்களா? இன்னைக்கு ஒரு பங்கர் கதை இருக்குது, அதை பின்னாடி நான் சொல்றேன். எந்த ஒரு பங்கர்களையும் அழிக்க முடியாமல் விட்டுட்டு போன பங்கர்களை பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் சொன்னாங்களே தவிர எந்த விதமான இராணுவ வெற்றியையும் அடைய முடியவில்லை. அரசியலிலும் தோற்றிருக்கிறது இஸ்ரேல். எனவே இஸ்ரேல் முப்பத்தி ஐயாயிரம் பேரை கொன்றிருக்கிறாங்க, முழு காசாவையும் அழிச்சிருக்கிறாங்க, அவர்கள் ஷைத்தானிய ஆட்டம் ஆடி இருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முப்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து ஷஹீதாக்கி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை நிரந்தர ஊனமுற்றவர்களாக ஆக்கி தற்போது ரஃபாவிலும் தாக்குதல் நடத்துவதால் அங்குள்ள சுதந்திர போராட்டத்தை தடுத்து விட்டார்கள் என்று அர்த்தம் இல்லை. என்ன சொன்னாங்க? ரெண்டே ரெண்டு தாங்க, நாங்க ஹமாஸை அழிப்போம், அதே நேரத்தில் எங்களுடைய பணைய கைதிகள், ஹமாஸிடத்தில் இருக்கிற பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம் என்றார்கள். ஒருத்தே ஒருத்தனையாவது மீட்டுக்கிட்டு வந்தாங்களா? ஒரே ஒரு ஆள், சிங்கிள் பர்சன். நாங்க யுத்தம் பண்ணினோம், இந்த ஒத்தனை தூக்கிட்டு வந்துட்டோம் பாருங்க, அடுத்தவனெல்லாம் நாங்க தூக்கிட்டு வருவோம். ஆபரேஷன் என்டபே, நாங்க உள்ள பூந்தோம், அடிச்சு தூக்கினோம், இடியமீனுடைய நாட்டுக்குள்ள போனோம், என்டபே விமான நிலையத்தில் இறங்கினோம், அடிச்சு தூக்கினோம். அது மாதிரி நாங்க உள்ள போவோம், அடிச்சு தூக்கிட்டு வருவோம். நாங்க என்டபே சம்பந்தமாக தனியாக ஒரு வீடியோவில் விளங்கப்படுத்தி இருக்கிறோம், பார்க்காதவங்க அதுல பார்த்துக்கோங்க. என்டபேயில இஸ்ரேல் எப்படி சாதித்தது என்பதை அதுல மாற்று கருத்து இல்லை. அது தரையில நடந்த யுத்தம் ராஜா, இது தரைக்கு கீழே நடக்கிற யுத்தம். என்டபேல செஞ்ச மாதிரி என்டபேல தொண்ணூத்தி ரெண்டு இஸ்ரேலியர்களை வித்தின் ஒன் ஹவர்ல தூக்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு இருநூற்றி பதினேழு நாள் ஆகிடுச்சு. தொண்ணூத்தி மூணு பேரை ஒன் ஹவர்ல தூக்கினவங்களுக்கு ஒரே ஒரு ஆளை இருநூத்தி பதினேழு நாட்களாக மீட்டு கொண்டு வர முடியவில்லை. இதுல இருந்து அவர்கள் தோல்வியா இல்லையா? அவங்க நாட்டை அழிக்கலாம், அது வேற. ஜெயிச்சாங்களா? ஹமாஸ்ல எத்தனை பேரை கொண்டாங்க? பதிமூவாயிரம் பேர் அப்படின்னு சொல்லி சிஎன்என் சொல்கிறது. என்ன லிஸ்ட் எங்க? பதிமூவாயிரம் யாரு சொன்னா உனக்கு? யாரும் சொல்லலாம்ல. முப்பத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய முழு லிஸ்டும் பாலஸ்தீன அதிகார சபையிடத்தில் இருக்கிறது, பாலஸ்தீன சுதந்திர பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகத்திடத்தில் இருக்கிறது. அதனால திரும்ப திரும்ப இதை வச்சுக்கிட்டு இஸ்ரேல் ஜெயிக்குது இஸ்ரேல் ஜெயிக்குதுங்கிற கூவுறதுனால எந்த நலவும் வரப்போவது இல்லை.
அது நம்ம தம்பி பொக்கிஷம் மாதிரி ஆக்களுக்கு வேணும்னா இன்ட்ரெஸ்டா இருக்குமே தவிர, நிதர்சனமாக உண்மையை நேசிக்கக்கூடியவர்கள், உண்மையைத்தான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதுவெல்லாம் என்ன நிலை என்பதை புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு நிதர்சனமான சான்றுகள் இன்றைக்கு ஐநாவிலே அவர்கள் அவர்களுக்கு ஏற்படுகிற தோல்விகள் கூட மிக தெளிவாக கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்லாமல், இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததற்கு பிறகுதான் பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்க ஒரு லிஸ்டே பார்க்கலாம். நான் ஓரளவுக்கு தான் தொகுத்திருக்கேன் கூட, இன்னும் இருக்குது அவ்வளவுக்கு. ஏன்னா இந்த செய்தி வந்ததோட அதை அதையும் கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதுனால நிறைய நமக்கு நடந்த தாக்குதல்களை தொகுக்க முடியல. நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள் இன்றைக்கு, குறிப்பாக பாரிய அளவில் நடந்த தாக்குதல்களில் நெட்சாரிம் பகுதிகளில் இருந்த இஸ்ரேலுடைய எதிரி படைகள் மீது நூற்றுக்கணக்கான மோட்டார் குண்டு தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேட் ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில் அல்தாவா மசூதிக்கு அருகாமையில் இருந்த அவர்களுடைய இராணுவத்தின் மூன்று படைப்பிரிவுகள் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அங்கே இருந்த ஏராளமான டசன் கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையைச் சேர்ந்தவர்கள் இருந்த ஒரு கட்டிடம் டிபிஜி ஷெல் மூலம் தாக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருப்பது மட்டுமல்லாமல், தாக்குதலை தொடர்ந்து யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாகவும் அவர்கள் அவர்களை நோக்கி மேலதிக தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள். மூன்று படைப்பிரிவு ஒரே நேரத்தில் கதற கதற அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஓட ஓட விரட்டப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் துவம்சம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், அவர்களுடைய கிட்டத்தட்ட இதுவரைக்கும் நம்ம தொகுத்தது பிரகாரமே பதினான்கு மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு தெறிக்க விடப்பட்டிருக்கிறது. மெர்காவா டேங்குகள் பதினான்கு இன்றைக்கு கபருக்குள் அனுப்பப்பட்டிருக்கிறது. பதினான்கு மெர்காவா டேங்க்னா ஒரு டேங்குக்குள்ள மினிமம் அஞ்சு பேருன்னு நீங்க வச்சா கூட எத்தனை பேர் இருப்பான்னு பாருங்க. சுமார் எழுபது பேராவது கொல்லப்பட்டிருக்க வேண்டும் அந்த மெர்காவா டேங்குகள் மீதான தாக்குதலின் அடிப்படையில். அது மட்டுமல்லாமல் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு ரஃபாவினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஜாது ஜாயல் பகுதிகளில் அந்த ஏரியாவில் இருந்த இஸ்ரேலுடைய படைத்தளம், அவங்க இப்போ கொண்டு அமைச்சிருக்க தற்காலிக படைத்தளத்திற்கு நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதல்களில் துல்லியமாக பதுங்கியிருந்து நடத்திய தாக்குதல்களில் அந்த பகுதிகள் நிலை நின்றிருந்த இஸ்ரேலிய படையில் அதிகமானவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கு. இதெல்லாம் துல்லியமாக எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறது கரெக்டாக வரல. ஆனால் பெரிய படைகளை நோக்கிய பாரி அட்டாக் நடந்திருக்குது. குறைந்தது இன்றைக்கு மட்டுமே ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனா கண்டிப்பா வெறும் நாலு இப்ப சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று சொல்லி இப்போ கொஞ்சத்துக்கு முன்னாடி பிரேக்கிங் வந்திருக்கு. அல் ஜசீராவும் போட்டிருக்கிறாங்க. என்னன்னா இஸ்ரேல் சொல்றாங்க நாலு பேர் தான் செத்துருக்கிறாங்களா. இந்த மாதிரி வெளுத்து துவைச்சு தொங்க போட்டு காய போட்டு வச்சிருக்கிறான், ஆனா நாலு பேர் தான் செத்தேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு இர மேலதிகமாக யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக தெற்கு ரஃபாவில் நடத்திய தாக்குதல்களில் அவர்களுடைய வாகனங்கள் ராணுவ வெஹிக்கிள்ஸ் ரெண்டு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இது மெர்காவா டேங்க் லிஸ்ட்ல வரக்கூடியது அல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு அவர்கள் ஜியோனிஸ்டுகளுடைய புல்டோசர் மூன்று புல்டோசர்களை அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரஜூம் ஏவுகணை மூலமாக இஸ்னாட் ஷூபா ராணுவ தளத்தை மொத்தமாக குண்டு வீசி தாக்கி இருக்கிறோம், ரஜூம் ஏவுகணை மூலமாக தாக்கி இருக்கிறோம் என்கிறது கசாம் பிரிகேட். அது மட்டுமல்லாமல் காசா நகரத்தில் இருக்கக்கூடிய ஜாய் டவுன் பகுதிகளில் உள்ளே தெற்கு பகுதிகளாக பகுதியால் ஊடுருவி இருக்கக்கூடிய கசாம் பிரிகேடினுடைய படைப்பிரிவுகள் அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்துடன் பாரிய தாக்குதல்களை மேற்கொள்வதாகவும் ஜாய் டவுனுடைய தெற்கு பகுதிகளில் யாசின் ஷெல் தாக்குதல் மூலமாக மெர்காவா டேங்குகள் நாலு அந்த பகுதிகளிலும் காலி பண்ணப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதியில் அபு ஹலாவா பகுதிகளில் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அந்த பகுதிகளிலையும் இரண்டு மெர்காவா டேங்குகள் காலி செய்யப்பட்டிருக்கிறது. ரஃபாவினுடைய கிழக்கு பகுதி கரோம் ஷலோம் பகுதிகளில் இருந்த இராணுவ தளம் மீது மோட் கனரக மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக அல் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கஸ்ஸாம் பிரிகேட் மிஃப்தாஹி பகுதிகளில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதையும் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் கஸ்ஸாம் பிரிகேட் நடத்துகிற தாக்குதல்களோடு இன்றைக்கு ஒரு புதிய பிரிகேடும் சேர்ந்திருக்கிறார்கள். ஜிஹாத் ஜிப்ரீல் என்கிற ஒரு பிரிவும் சேர்ந்திருக்கிறது. ஜிஹாத் ஜிப்ரீல் என்கிற ஒருவர், அவர் ஏற்கனவே இருந்து போராடி இந்த சுதந்திரத்திற்காக மரணித்த ஒருவர், அவருடைய பேரிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தியாகி ஜிஹாத் ஜிப்ரீல் படைப்பிரிவும் இன்றைக்கு ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை நெட்சாரிம் பகுதிகளில் தாறுமாறாக நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் படைப்பிரிவு ஒன்று சுரங்கப்பாதைக்குள் நுழைய முயற்சித்த நேரம் அவர்களை உள்ளிழுத்து அழித்திருக்கிறதே கஸ்ஸாம் பிரிகேட். சில சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, அப்ப எப்படி அவங்க உள்ள உள்ள போயிட்டாங்க தானே, கண்டுபிடிச்சிட்டாங்க தானே? அவங்கெல்லாம் கண்டுபிடிக்கல. சுரங்கப்பாதைகளுக்கு வெளியில ஏற்கனவே இஸ்ரேல் என்ன அறிவிச்சிருக்கிறான்னு கேட்டா, ஹீப்ரு மொழியில யாராவது சத்தம் போடுற மாதிரி செய்திகள் சத்தங்கள் கேட்டா தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிடாதீங்கடா என்று சொல்லி இந்த மாட்டு பயல்களுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. உள்ள போயிடாத. என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த பங்கருக்குள்ள உள்ள இழுத்துக்கிறதுக்காக ஸ்பீக்கர்ல அந்த ஆட்கள் கத்துகிற கதறுகிற சவுண்டை ரெக்கார்ட் பண்ணி கஸ்ஸாம் பிரிகேடு என்ன செய்வாங்கன்னா ஒளிபரப்புவாங்க. ஒளிபரப்பும் போது இவன் என்ன பார்த்துக்கிறவான்னு அந்த லூசு கூட்டம், ஓகே நம்ம ஆக்கள் கத்துற சத்தம் கேட்குது, நம்ம ஓடி போய் என்னன்னு பார்த்துருவோம், உடனே மீட் எடுத்துருவோம், அதுக்கு தானே போகிறோம்னு சொல்லிருக்கிறாங்க. அந்த மாதிரி போகும்போது அப்படியே உள்ள இழுத்துக்கிட்டே பங்கருக்குள்ள போவாங்க. உள்ள ஃபுல்லாக செட் பண்ணி வச்சு அப்படி வெடிக்க செய்கிறார்கள் என்றுதான் இந்த செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் ஹமாஸினுடைய ஒரு சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சோம், கண்டுபிடிச்சோம்னு சொன்னாங்க. ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஜெருசலம் போஸ்டெல்லாம் போட்டுக்கிறாங்க, கண்டுபிடிச்சோம்னு சொன்னாங்களே.
கண்டுபிடிச்சதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு? கண்டுபிடிச்சதாக அறிவிச்சவனே இப்ப இல்ல, அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டோம் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஏய் கண்டுபிடிச்சிட்டோம், உள்ள இருக்கும் போதே தூ அடிச்சு தூக்கிட்டாங்க. அதெல்லாம் நடந்ததா இல்லையா? இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அவ்வளவு பாரிய தாக்குதல்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் ஒரு இன்ஜினியரிங் படையணி மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. காசா பகுதிகளில் தெற்கில் இருக்கக்கூடிய ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில், அதாவது ஜாத் ஜாயல் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினுடைய உபகரணங்கள், இராணுவ தளவாடங்களை கைப்பற்றி இருக்கிறோம் என்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். இன்னைக்கு என்னன்னா நிறைய வீடியோக்கள் இருந்தால் நமக்கு அதை போட்டு காட்டவே முடியாது. நம்ம போடுகிற வீடியோக்களுக்கு ரொம்ப இப்போ திருப்பி அந்த யுத்தம் உக்கிரம் அடைகிறதுனால போட்டு காட்டுகிற வீடியோக்கள் அதனால் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நமக்கு அதை போட்டு காட்ட முடியாது. எனவே தான் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோக்களை போட்டு காட்டலை. அதை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலும் அது அரபியா ஜதீதினுடைய அரபு பக்கத்திலும் முழுமையாக போய் பார்க்க முடியும். அவங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதை அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் அல் கஸ்ஸாம் படைப்பிரிவுகளும் க குதுஸ் படையணிகளும் இணைந்து ஜாத் ஜாயல் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்களுடைய கூட்டத்தின் மீது பாரிய மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி பல செய்திகள் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பல தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் பாலஸ்தீன போராளிகளும் ஒருபுறம் நடத்தி கொண்டிருக்க, மறுபுறம் அவர்கள் அரசியல் ரீதியாக ஐநாவிலே ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு ஐநாவுக்கான இஸ்ரேலுடைய தூதுவருடைய பார்வையை நீங்க பார்க்குறீங்க. ரொம்ப பரிதாபப்பட்டு நிற்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா பல முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஒண்ணுமே முடியல. கடைசியில இந்த உலகத்தில் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அவமானப்பட்டு நிற்க போகிறது இஸ்ரேல் என்பதிலே மாற்று கருத்தில்லை. நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகாது. அல்லாஹு தஆலா கண்டிப்பாக நம்முடைய துஆக்களை இன்ஷா அல்லாஹ் அங்கீகரிப்பான். கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்திப்பதற்கு மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக மாற வேண்டும், பாலஸ்தீன சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாலஸ்தீனம் தனி நாடாக இந்த உலகத்திலே சுதந்திரம் பெற்ற மக்களாக அவர்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள்.